பயங்கரமாக தீ விபத்துகள், தீ பிடிக்கும், கார் தீ பிடிக்கும், பஸ் தீ பிடிக்கும். இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு நம்ம பக்கமெல்லாம் இதே சூழல் தான் அமையும். விவசாயம் அடுத்த ஆண்டு நல்லா செழிக்கும்.
வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிறைய எதிர்பார்ப்புகளோட பிறந்திருக்கு. இன்னைக்கு நம்ம மிக முக்கியமான ஒரு நபரை சந்திக்கிறோம். ஜோதிடக்கலை நிபுணர், இயக்குனர், நடிப்பு கலையை பலருக்கு கற்றுக் கொடுக்கும் நடிகர் திரு பொன்முடி திருமலைசாமி அவர்களை சந்திக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த ஆண்டு எப்படி இருக்கும்னு ஒரு ஆர்வம் இருக்கும். அந்த கேள்வியை மக்கள் சார்பாக உங்ககிட்ட வைக்கிறோம். இந்த ஆண்டு எப்படி இருக்கும் சார்? யாருக்கு எப்படி இருக்கும்?
அதை விட மக்களுக்கு புரிய வேண்டிய ஒரு புரிதல் தேவைப்படுது. ஜோதிட இத்தனை வருஷம் இருந்ததில் நான் தனித்தன்மை அடையணும்னா இது சொல்லி ஆகணும். வழக்கமான ஜோசியாக இருந்தால் மேச ராசிக்கு ரிஷப ராசிக்குன்னு சொல்லலாம். அதை விட ஒரு புரிதல் என்ன வேணும்னா, இந்த பிரபஞ்சத்தில் முத முதல் ஜோதிட கலையை கண்டுபிடிக்கும் பொழுது சித்திரை டு பங்குனி தான் காலக்கணிப்பில் வச்சுருப்பாங்க. இருபத்தி நாலு மணி நேரம் கண்டுபிடிச்சதும் இந்த கலை தான். விடிவெளியை கண்டுபிடிச்சதும் இந்த கலை தான், இந்த இந்த ஜோதிடம் தான்.
ஜோதிடம்.
ஆங்கில வந்து உள்ளே போனதுக்கப்புறம் ஆங்கில வருடப்பிறப்பை திணிக்கப்பட்டது.
ஓகே,
திணிச்சு ஒன்றாம் தேதியை, அதுக்கு பெரிய கதை உண்டு, அது ஒரு நாள் நம்ம பேசலாம். அந்த திணிக்கப்பட்ட நாள் அவ்வளோ ஏங்க கணக்கு வழக்கெல்லாம் கவர்மெண்ட் எந்த மாதத்தை,
ஏப்ரல் ஒன்று தான் சார்.
அப்போ என்ன க ஏன் வந்து அவங்க ஜான்வரினா அடுத்து பிப்ரவரியில் ஆரம்பிச்சிருக்க வேண்டியதுதானே, மார்ச்சில்
கிட்டத்தட்ட சித்திரை மாதம் தொடங்குறப்ப ஆரம்பிக்கிறாங்க.
ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து வழக்கு. இந்த வழக்கத்தை மாற்றணும்னு நினைக்கக்கூடாது. அதை விட என்னங்க, தமிழ் மாதம் என்ன மாதங்க?
இப்போ மார்கழிங்க சார்.
மார்கழிங்க.
டக்குன்னு மாதம் தமிழ் மாதம்னோடனே மறக்கிற அளவுக்கு வந்துருச்சு.
இப்போ தமிழ் மாதம்னா மார்கழி.
மார்கழி.
இந்த மாதத்தில் என்ன மாற்றம் அடையும்? மா கிடையவே கிடையாது.
ஜனவரிக்குன்னு தனி பலன் கிடையாது.
இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் பதினஞ்சு நாள் இருக்குதுங்க, மார்கழியே முடியல.
ஆமாம், தை மாதம்
ஆனால் பலான் பண்ண சொல்லுங்க, மார்கழி முடிஞ்சாதான் அடுத்த மாசத்துல வேணா அந்த மாத பலன் சொல்ல முடியும். மாத பலன் தான் இதுல வந்து நிற்கும் பொழுது வருட பலன் எதுலேயுமே பலன் இல்லைங்க. நீங்கள் வேணா இந்த ஆமாம், இதுக்கு பேர் வந்து வாசன் பஞ்சாங்கம்.
தமிழ் வருட பிறப்புக்கு இருக்கு, ஆங்கில வருட பிறப்புக்குன்னு கிடையாது. பஞ்சாங்கம். ம்,
நீங்கள் இது வந்து கண்ணன் பஞ்சாங்கம்.
ஓகே.
இது எதுலேயுமே வருட பலன் வந்து தமிழ் வருடத்துக்கு தான் முக்கியத்துவம் அதிகமாக இருக்குது.
இங்கிலீஷ் வருஷ பிறப்புக்குன்னு தனி கணக்கு இருக்கு.
அடுத்த மூணு நாலு மாதம் கழிச்சு தான் பலாபலனே ஓப்பன் ஆகும்.
புரியுது புரியுது புரியுது.
போன வருஷம் பேசணும் இல்லைங்க, அதுதான் இதோட தொடர்ச்சி.
அப்ப நான் வருட பலன்னு கேட்கறது இப்ப சரியான காலகட்டம் கிடையாது, சித்திரையில தான் கேட்கணும் நான்.
காலம்
ஓகே
இந்த வருட பலன் என்னங்க அப்படின்னா போட்டிருக்காங்க. மேசத்துக்கு, ரிஷபத்துக்கு, கடகத்துக்கு, மிதுனத்துக்கு எல்லாத்துக்கும் போட்டிருக்காங்க. அது மாதிரி மக்கள் ஏமாந்துட வேண்டாம். இந்த சோசியல் மீடியாவும் நிறைய ஊடகக்காரங்களும் ஆங்கில வருடப்பிறப்புக்கு வந்து உட்காரும்போது எல்லா ஊடகமும் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. நானே போனது உண்டு, போய் உட்காந்து என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான்.
ஓகே ம்
இன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக நான் வைக்கிறேன், நான் தான் ஃபஸ்ட்டு வைக்கிறேன்னு நினைக்கிறேன். எல்லா ஜோசிகாரும் சொன்னதில்லை. ஒருத்தர் ஒருத்தராவது ஆங்கில வருடப்பிறப்புக்கு எங்கே பலன் இருக்குது, எந்த கிரகங்கள் வேலை செய்யும், மார்கழி மாதம் ஓப்பன்லேயே அது தெரிஞ்சு போகும்,
புரியுது.
பாதியில தெரியாது. அப்போ இந்த மார்கழி மாதத்துல கடைப்பிடிக்க வேண்டிய கடமைகள் நிறைய இருக்குது,
சைவமாக இருந்தாலும் வைணவமாக இருந்தாலும் ரொம்ப முக்கியம்.
கடைப்பிடிக்க வேண்டியது. ஏன்னா வைகுண்டம் ஓப்பன் ஆக போகுது.
திருப்பாவை திருவெம்பாவை ரெண்டுமே மார்கழியில தான் நமக்கு
அதனால அதனாலதான் மிஸ்டே வந்து பார்த்தீங்கன்னா மேகங்கள் வந்து அதிகாலையில் எந்திரிச்சு கோலம் போடுவது, அதிகாலை எந்திரிச்சு குளிப்பது, ஆமாம், இதெல்லாமே செய்யணும்.
பஜனை செய்கிறது, வீதி உலா.
அப்போதான் அந்த உடம்பு வந்து டோட்டலி சேஞ்ச் ஆகும். சளி, கெட்ட சளியெல்லாம் வெளியில் வரும். ஆங்கில வருடப்பிறப்புக்கு பலன்கள் வந்து அதிகமாக இல்லை. ஆனால் கிரியேட் பண்ணி ஒவ்வொருத்தர் தன்னையோட சுய கருத்துக்களை சொல்லலாம். இப்போ எப்படி நான் ஒரு கருத்து சொல்லணும், அது மாதிரி அவங்க ஒரு கருத்து சொல்லலாம். ஆனால் நான் வந்து ஆதாரப்பூர்வமாக சொல்ல முடியும். யாராவது கேட்டு நீங்கள் ஏங்க மார்கழி மாதத்துல மட்டும் எப்படி ரெண்டு பலன் வருது, ஆண்டு பலன் வந்தோடனே ஆங்கில வருட பலன் வந்தோடனே டக்குன்னு எல்லாமே மாறிடுமா?
புரியுது.
உதயம், சூரிய உதயம் இந்த மாதம் மட்டும் ஆறு மணி இருபது நிமிஷம்.
லேட்டாக தான் வந்துக்கும்.
சித்திரை மாதம் போகும்போது பார்த்தீங்கன்னா அஞ்சே முக்காலுக்கே வந்துடும்.
புரியுது புரியுது.
அப்போ எவ்வளவோ கால மாற்றங்கள் இருக்குது. ராகு வந்து பதினெட்டு மாதம்,
ஓகே.
சூரியன் ஒரு மாதம் தான்.
ஒரு மாசம்தான். ஓ,
மாதம் மா ஒரு மாதத்துக்கு ஒரு, அதனாலதான் மாத மாதம்.
மாதம் சூரியனை வச்சு தான் மாசம்.
நீங்கள் கேரளாவில் போய் பார்த்தீங்கன்னா மேசம் ஒரு மாசமா, ரிஷப மாசமா, எந்த மீடியா வந்து மறக்க வச்சதோ அதே மீடியா பேச வைக்கணும்.
ஓ சூப்பர். ஆமா ஆமா. இந்த நல்ல மீடியாவை பயன்படுத்திக்கணும் நல்ல விஷயத்துக்கு.
இப்போ நான் வந்து அமாவாசை அன்னைக்கு திருவண்ணாமலை நடங்கன்னு சொன்னது இப்போ ஊரே பேச ஆரம்பிக்குது. அதே மாதிரி தான் இது ஒரு புது விஷயம் உங்கள் சேனலில் சொல்கிறேன், இது வரைக்கும் வெளியில் சொல்லலை.
எங்கள் தாத்தா ஒரு தடவை சொன்னாங்க, அது அந்த ஒரு தகவலாகவும் சந்தேகமாகவும் கேட்டுக்கிறேன். தனக்கு எண்பது வயது முடியும் போது ஆயிரம் பௌர்ணமி பார்த்துட்டேன் ஐயா அப்படின்னு சொன்னாங்க.
எண்பது வருஷத்துக்குன்னு பார்க்கும்போது ஒரு மாசத்துக்கு ஒரு பௌர்ணமி போது தொள்ளாயிரத்தி அறுபது பௌர்ணமி தான் வரும். இந்த நாற்பது பௌர்ணமி இன்னும் பேலன்ஸ் இருக்கு. அது எப்படி அந்த ஆயிரம் ஆகும்னு எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
இருபத்தி ஏழு நட்சத்திரம் தாங்க, இருபத்தி ஏழு நாள், முப்பது நாளே ஆகாது.
ஆமாங்க, இது புரியுது புரியுதுங்க.
நீங்கள் தமிழ் வருடத்தில் நீங்கள் தமிழ் கணக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரம் பேஸ் பண்ணி தான் இருக்கும்.
ஓகே.
அதனால தான் அது அப்படிதான் மாறும்.
ஒரு மாசங்கிறது இந்த அஷ்டமி நவமி கூட கொஞ்சம் நாட்கள் குறையும், ஒரு அந்த நேரத்துல கம்மியாகும்.
ஆமாம் ஆமாம், சில நாளில் வந்து கம்மியாகும்.
அந்த கிருஷ்ணபட்சம் சுக்லபட்சம்னு சொல்லுவோம், அதன் அடிப்படையில குறைஞ்சிரும்.
சந்திரன் வந்து ரெண்டே கால் நாள் தான் மாற்றி மாறிட்டே இருக்கும்.
ரெண்டே கால் நாள் தான் மொத்தமே. சரி.
புதன் வந்து ஒரு மாதம்தான், சுக்கிரனும் ஒரு மாதம்தான்.
ஓகே ஓகே.
ராகு பார்த்தீங்கன்னா பதினெட்டு மாதம்,
சரி சரி சரி.
குரு ஒரு வருஷம். இப்போ எப்படி சனி ரெண்டரை வருஷம், சனி ரெண்டரை வருஷம்.
சனி எல்லாருக்கும் தெரியும், ரெண்டரை வருஷம் நிறைய பேருக்கு தெரியும் அது. சரி சரி.
அப்போ இந்த மாற்றம் அடையணும்னா அந்த வருஷத்துல ராகு மாறணும், குரு மாறணும், சனி மாறணும். இந்த குருவே பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மே இந்த சமயத்தில் தான் மாறும்.
புரியுது புரியுது.
அப்போ அந்த டைம்ல நம்ம பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்கும். கடந்த கா கடந்த காலத்துக்கு யாருக்கெல்லாம் டைம் சரியில்லையோ அதை அப்படியே பின்தொடர வேண்டியதுதான்.
தொடரும். நல்லா இருக்கவங்களுக்கு அப்படியே தொடரணும்.
நல்லா இருக்கவங்களுக்கு நல்லா இருக்குன்னு தான் சொல்ல முடியும்.
சூப்பர்.
அதுக்கெல்லாம் காரணம் என்ன, கிரகங்கள் மாறவே இல்லை. இவங்களா ஒரு கற்பனை பண்ணி சொல்லிக்க வேண்டியதுதான். மே மாதம் நடக்க வேண்டியது ஜனவரி மாசமே நடக்குன்னு சொன்னா இது எந்த வகையில் நியாயம்
கிட்டத்தட்ட ரெண்டு பலனாக தான் சொல்லி ஆகணும்.
சொல்றேன். அதனால சித்திரை மாதங்கள் வரக்கூடிய பலாபலன்கள் சித்திரை ஒன்னாம் தேதி அன்னைக்கு நம்ம போடலாம். எங்க இருந்தாலும் வாங்க, நானும் வரேன், ஒரு வீடியோ போடுவோம்.
புரியுது புரியுது.
அந்த ஆண்டு பலன் மாதிரி அது நம்ம பெருசாக சொல்லலாம். இது வந்து முக்கால் வந்து தொட்டுட்டு இருக்குது. நல்ல விஷயம் என்னன்னா, இந்த ஆண்டு பயங்கரமான மழை பெஞ்சிருக்குது. விவசாயம் அடுத்த ஆண்டு நல்லா செழிக்கும். கடுமையான வெயில் வரும்,
வெயில் காலத்துல வெயில் அதிகமாகவும் இருக்கும்.
பயங்கரமாக. மழை காலத்துல நல்லா மழை பெய்யுது. அப்போ வெயில் மட்டும் சும்மா இருக்குமா? அடுத்த வருஷம் மழை பெய்யும், இதே மாதிரி பெய்யும், பயங்கரமாக பெய்யும். இன்னும் ஒரு இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு நம்ம பக்கமெல்லாம் இதே சூழல் தான் அமையும். கால் நூற்றாண்டு.
சூப்பர் சூப்பர். ஓகே.
இப்போ நம்ம அஞ்சு வருஷமோ ஆறு வருஷமோ தொடர்ந்து சூழல் மாறி இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறு ஒரு எட்டு வருஷம் இருக்கும் தொடர்ந்து மழைகள்.
ஓரளவு வந்துகிட்டு இருக்கு. நடுவில் ரொம்ப ட்ரையா இருந்த காலம் போய்
பயங்கர தென்னை மரமெல்லாம் செத்து போய் தண்ணியே இல்லாத காலமாக இருந்தது.
ம் ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு மேல ஓரளவு வந்துகிட்டு இருக்கு.
இப்போ இந்த இந்த கா நூற்றாண்டு காப்பாற்றிக்கிங்க. ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு குளம் வெட்டுவதற்கு ஏற்பாடு பண்ணுங்க. சும்மா இருக்காம அந்த குளத்துல எல்லாம் தண்ணி நப்ப வைங்க. விவசாயம் எல்லாரும் மீண்டும் போய் விவசாயம் படித்தவங்களே போய் வேலை செய்யக்கூடிய காலம் வரும்.
ஆல்ரெடி ஆரம்பிச்சிருக்காங்க, இன்னும் அதிகமாகுங்கிறீங்க.
இன்னும் அதிகமாகும். கால்நடை இதெல்லாம் உற்பத்தி அதிகமாகும். நம்ம விவசாய நாடுன்னு நிரூபிக்கிறதுக்கு ஒரு கா ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ அடிக்கல் நாட்டியிருக்காங்க எல்லா நதியும் ஒன்றா இணைக்க.
ஆமா. இப்ப சமீபத்துல மத்திய அரசு பண்ணியிருக்காங்க.
ஆமாம், அது வந்து ரொம்ப பெரிய விஷயம். அதே மாதிரி இலங்கை பிரச்சனை இந்த ஆண்டு தீரும்.
ஓ! சூப்பர்.
இலங்கை பிரச்சனை, அந்த எல்லை பிரச்சனை தீர்க்க வாய்ப்புகள் நிறையா உண்டு. நான் ஏற்கனவே சொன்னது தான். ஏப்ரலுக்கு அப்புறம் நடக்கும் எல்லாமே பெரிய மாற்றங்கள் ஏற்படும்.
இந்த ஆண்டுங்கிறது நீங்க தமிழ் வருஷத்த தான் நீங்க குறிப்பிடுறீங்க.
ஆ ஆ யாரும் வந்து இதாகிடக்கூடாது.
வரக்கூடிய தமிழ் ஆண்டுகளோட ஒரு சில விஷயங்கள். ரொம்ப அருமை. புரியுது. அதாவது தமிழ் வருஷ பொறுப்புக்கான தகவல ஒரு சில தகவலை இப்பயே சொல்லிடுறாங்க.
ஆ
பலன்கள் அப்புறம் பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க.
ஆ ஏன்னா ராகெல்லாம் இருக்க வேண்டிய இடத்துலயே இருக்குது.
புரியுது.
அதே மாதிரி பயங்கரமான காற்று வரும். இப்போ எப்படி விழுப்புரத்தில் காற்று வந்ததோ அது மாதிரி பெரும் தலைநகரங்களுக்கு, சென்னைக்கு இந்த ட்ரிப்பு மிஸ் ஆச்சு. அதாவது இருபத்தி நாலில் இருபத்தி அஞ்சில் டிசம்பர் வாக்கில் பயங்கரமான காற்று இருக்கு. காற்றும் மழையும் வந்து இந்த போர்டு கீடெல்லாம் பிரச்சனைகள் சிக்கல் ஏற்படும்.
ஓகே.
இது ராகு மாற்றம் அடைஞ்சு மீனத்திலிருந்து கும்பத்துக்கு போயிடுவார். போகும்போது பயங்கரமான வாழ்வதற்கும் கூட வாய்ப்புகள் ஏற்படும்.
ஓகே.
இதெல்லாம் சண்டைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும்.
உலகத்துல எங்க வேணாலும் போர் வரதுக்கு
சும்மா அந்த கம்பெனி வந்து தீ பிடிக்கும். இதெல்லாமே ஏப்ரல்லேருந்தே ஸ்டார்ட் ஆகிடும். பயங்கரமாக தீ விபத்துகள், தீ பிடிக்கும், கார் தீ பிடிக்கும், பஸ் தீ பிடிக்கும், சம்மந்தமே இல்லாமல் பிடிக்கும். இதெல்லாமே ஆரம்பிச்சிடும், பிடிக்க ஆரம்பிக்கும்.
அந்த வெயில் காலத்திலேயே ஆரம்பிச்சிரும்.
அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டம். ஒவ்வொரு மாதத்துக்கும் நீங்கள் பலாபலன் பார்த்து தான் ஆகணும். இப்போ என்னோட இன்ஸ்டாகிராம்லேயோ ஃபேஸ்புக்லேயோ தொடர்ந்து நான் டெய்லி டெய்லி பலனே சொல்ல ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ ஃபாலோ பண்ணட்டும்.
ஓ! சரி, சரி.
முன்னாடியே நாளே நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அதனால் நீங்கள் எந்த சூழ்நிலையிலையும் சந்திராஷ்டம காலத்தில் எவ்வளோ பெரிய யோகக்காரனாக இருந்தாலும் என்ன ஆகுங்க, கேர்ஃபுல்லாக சிக்கல் ஏற்படும்.
கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏதாவது
அதனால் எல்லா ராசிக்காரங்களும் கடந்த ஆண்டு என்ன சூழல் இருக்குதோ அதுதான் வரக்கூடிய சித்திரை மாதத்தை வரைக்கும், தமிழ் வருஷ பிறப்பு வரைக்கும் அதுதான் நடக்கும். சித்திரை மாதத்தில் மீண்டும் நம்ம பதிவு போடுவோம்.
ஒரு சில எச்சரிக்கைகள், கவனமாக இருக்க வேண்டிய தகவல்னு சொல்லியிருக்காங்க. நிறைய வெயில் வரும், மீண்டும் மழை வரும், காற்று வரும். இது எல்லாத்துக்கும் நம்ம எப்படி கவனமா இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப ஒரு நல்ல தகவல். அடுத்து ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு இப்படி மழை தொடர்ந்து இருக்கும், அதை நாம பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி ஒரு நல்ல தகவலை சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் விழிப்புணர்வா ஜோதிட ரீதியா நமக்கு தமிழ் வருட பிறப்புல இருந்து எப்படி இருக்கணுங்கிறத ரொம்ப முக்கியமான விழிப்புணர்வா சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றிங்க, நேரத்தை பகிர்ந்துகிட்டதுக்கு நன்றி.
நன்றி.